Face Mask ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், ஸோ அதே மாதிரி குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஈரோடு, கோவை இங்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறும். ஆனால் இந்த வாட்டி மிகப்பெரிய தோல்வி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வாஸ் அவுட் ஆயிடுச்சு 2024 நாடாளுமன்ற தேர்தலில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 234 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறாரு. ஸோ அதில் கோவை தான் முதல் தேர்ந்தெடுத்திருக்காரு. கோவையில் பார்த்தீங்கன்னா அதிமுக வரலாற்றில் இல்லாத ஒரு தோல்வியை அடைஞ்சிருக்கு. மூன்றாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக போயிருக்கு. அங்கே இரண்டாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வராரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஆரம்பிச்சார். எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சனைக்கு அந்த ரைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது சமாதானம் பேசுறதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்திருக்கதா சொல்கிறாங்க. அண்ணாமலைட்டையும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து போகவும் தயார் இருக்காத தகவல் இருக்குது. அப்போ அந்த மாதிரி அனுசரித்து போனால் ஓபிஎஸ் உள்ளே வருவாருன்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக உள்ளே வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அவர் தென் மாவட்டங்களில் டிடி தினகரன், ஓபிஎஸ், சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியை ஒதுக்கி விட்டு கொங்கு மண்டலம் வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட வேட்பாளர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.